அதிகாலை எழுந்திருப்பதில் சூரியனை தோற்கடிப்பவன் அந்த நாளை வெற்றியுடன் துவங்குகிறான். நண்பர்களே, இந்த உலகின் வெற்றிகரமான மனிதர்களில் பெரும்பான்மையோர் தங்கள் வெற்றிக்கான முதன்மை காரணங்களில் ஒன்றாக அதிகாலை எழுந்திருப்பதை குறிப்பிடுகிறார்கள். ஃபேஸ்புக் CEO முதல் நம்ம ஊர் மளிகை கடை அண்ணாச்சி வரை தங்கள் பணிகளை தொடங்குவதற்காக தேர்ந்தெடுத்திருக்கிற நேரம் அதிகாலை 4 மணியிலிருந்து 5 மணிக்குள். கதவை திறந்ததும் முகத்தில் மோதும் ஈரக்காற்று இதயம் வரை ஊடுருவி எழுதிச் செல்லும் கவிதைகளும் பரவசமூட்டும் பறவைகளின் கீச்சொலியும் இலைகளை சாமரங்களாக்கி மெல்ல அசையும் கிளைகளின் நடனமுமாய் அதிகாலை எழுந்திருப்பவனுக்குத்தான் தெரியும் இயற்கையின் இந்த இயல் இசை நாடகம். செயற்கை நுண்ணறிவால் செய்யவே முடியாது இப்படி ஒரு சாகசம். இந்த உலகம் அப்போதுதான் பூத்த மலர்களுடனும் இன்னும் காய்ந்து போகாத பனித்துளிகளுடனும் நிறைய நிறைய ஆக்சிஜனுடனும் உங்கள் பணிச்சுமையை குறைப்பதற்காக காத்திருக்கும் போது நீங்கள் ஏன் அதை தவறவிட வேண்டும்? எனவே அதிகாலை எழுந்திருப்பதில் சூரியனை தோற்கடித்து இந்த நாளை வெற்றியுடன் துவங்குங்கள் நண்பர்களே.